ஒரு 7 பிள்ளை வச்சிருக்கானு பையன்.
ம்.
ஒரு மரம் ஒன்று இந்த சைஸுங்க.
எத்தனை வருஷம் மரம் அது?
இப்போ காப்புக்கு 3 வருஷத்துல வருமானு ஒரு பிள்ளை ஒன்று 160 ரூபாய்க்கு வாங்கி வச்சதுங்க.
ம் ம்.
7 மரத்துல இப்போ 4 ஈனி இருக்குதுங்க.
Okay okay.
ஒரு கொலையில 40 பிஞ்சு 50 பிஞ்சு பிடிக்குதுங்க.
ம். 3 வருஷம் செடியிலேயே?
ஆமாங்க. பாடி ஒரு மரத்தினுடைய பாடி இந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அந்த 7 மரமாட்டா ஒரு ஏக்கர் இருந்தா அது எத்தனை பணம் ஆகுது?
ம். அது காரணம் என்ன? அந்த மாதிரி கனம் இருக்கிறது காரணம் என்ன?
அதில் என்ன பண்ணியிருக்கிறா, அதுக்கு அந்த டாக்டர் சாய் மருந்து இருக்குது, ஒவ்வொரு அரை பக்கெட்டு கலந்து வேர் சுத்தி ஊற்றி விட்டுனுங்க.
ஆ ஆ ஆ. Okay okay.
அந்த வேரோட்டம் போடுறதுனால அந்த பில்லு கூட எல்லாம் பிடுங்கி விட்டு இருக்குதுங்க.
ம் ம்.
அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த தென்னை மரத்துக்கட்டி தூங்கலாம் நீங்க, அவ்வளவு அழகா அது கிளைமேட்டா இருக்குதுங்க.
Okay okay.
பிஞ்சு நல்லா நிக்குதுங்க.
ஓ.
ஒரு தென்னை மரத்துக்கு 50-60 பிஞ்சு நின்று இருக்குதுங்க. நீங்க நாளைக்கே வந்து கொலையில.
ஒரு குளத்துல? ஒரு கொலையில 50-60.
ஆமாங்க, அப்படியே இந்த சைஸ் இந்த சைஸ் இருக்குது. நீங்க வந்து பாருங்க.